அகத்தீசாய நமக. ஓம் சிவமகாவாலை சித்த திருவடிகள் போற்றி. நல்திருக்கடலாய் இருந்த பாற்கடல் தன்னை கடைந்து அமிர்தமதை எடுத்த நிலையதுபோல் இன்று கலியென்ற கடலை கடைந்து நின்று அதில் புண்ணியமென்ற உயர்நிலை யுகத்தை வார்த்தெடுக்க பெரும் நிலை கொண்ட அரக்கர்களையும் தேவர்களையும் வைத்து ஒரு திருவிளையாடல் தனை நிகழ்த்திய சிவமது போல் இன்று சிவமாயிருந்து உம் சீடர்களுக்குள் உம் சீடர்களையே மத்தாகவும் அவர்களுக்குள் இருக்கின்ற இருநிலை ஆன்மாக்களை அவர்களிடமிருக்கின்ற தீநிலையையும் நல்நிலையையும் இரண்டாக பிரித்து அவை ஒவ்வொன்றை ஒவ்வொன்று இழுத்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்குள் உயர் ஞானமாய் புண்ணியமது பீரிட்டு வெளியெழுகின்ற பொழுது, அப்பீரிட்டு வெளியெழுகின்ற பொழுது அது வெளிவருவதற்கு முன்பு ஆழகாலம் வெளிவரும். அந்நிலை அரக்கத்தனத்தை விட மிக கொடியதாக இருக்கும். அது அரக்கர்களையே அழிக்கக்கூடிய ஆழகாலமாக இருக்கும். அந்நிலை அதுபோல் இருக்கின்ற நிலைகளையெல்லாம் தாண்டி ஒரு நற்சீடர்களை உருவாக்கி அவர்களுக்கு உயர் அமிர்தமாய் ஞானமதை கொடுத்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற பேரமிர்தத்தையும் அவர்களுக்கு கொடுத்து அருள்நிலையாய் காத்து வழிநடத்துகின்ற வாலை சித்தனே, அகமாறு உம்மை அதிகாலை வேளைதனில் வாழ்த்த வந்து அமர்ந்திருக்கின்றோம். யாம் திருக்கடையூர்தனில் அமர்ந்திருக்கின்ற ஈசனாம் அமிர்தகடை ஈஸ்வரனோடு அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற அபிராமி யாமென்று உமக்கு அறிவித்து உம்மை வாழ்த்துகின்றோம் சித்தனே. பெரும் அப்பாற்கடல் அது கடையப்படுகின்ற பொழுது அமிர்தம் அது வேண்டிதான் அதனை கடைந்தார்கள். ஆனால் எவரும் எதிர்பார்க்கவில்லை ஆழகாலமும் இணைந்தாற்போல் வரும் என்று. ஆனால் ஆழகாலம் என்பது பாற்கடல் கடைகின்ற நிலையினால் வரவில்லை. கடைகின்ற பொழுது பாற்கடலிலிருந்து அது வராது. அதனை கடைவதற்கு பயன்படுத்தப்பட்ட திரிபோன்று இருந்த அந்நாகத்திலிருந்தே அது வெளிப்பட்டது. அந்நிலை அதுபோல்தான் இன்று உம்மை நாடி வந்திருக்கின்ற மாந்தர்கள் அவர்கள்தான் அதற்குள் இருக்கின்ற திரியும் அவர்களுக்குள் இருக்கின்ற நான் தான் அந்த நானும் கூட என்று உரைத்து அந்நானது சரியாக பயன்படுத்தப்படுகின்ற பொழுது தேவையான இடத்தில் அது தம்மால் இயற்றப்பட்டது ஈசன் வழியாக என்று உரைப்பதற்கு ஒரு நான் வேண்டும். எனவே நான் என்பது கூட சில நேரங்களில் உங்களை குறிப்பிட்டு உரைப்பதற்கே தவிர மற்ற நேரங்களில் அவற்றை முழுமையாக விட்டிருக்க வேண்டும். அந்நிலை அதுபோல்தான் நீங்கள் பயணிக்கின்ற பொழுது அற்புதமான வாழ்க்கை அது கிட்டியிருக்கும். இல்லை என்றால் அந்த நானே ஆழகால விஷத்தை உமிழ்கின்ற நாகமாக மாறி நின்றுவிடும். எனவேதான் சிவசபையில் உரைக்கின்றோம், நானை விட்டுவிடுங்கள், ஆனால் நான் இருக்க வேண்டும். அந்த நான் என்பது உங்களை ஒரு இடத்தில் இப்பொழுது வாலை சித்தன் இருக்கின்றான் என்றால் வாலை சித்தன் நான் தான் வாலை சித்தன் என்பதை பிறருக்கு அறிவித்தால்தான் அவன் வாலை சித்தன் என்று பிறருக்கு தெரியும். அல்லது அவன் வாலை சித்தன் என்று வேறு எவரேனும் அறிந்திருந்தால் அவர்கள் உரைத்தால் தெரியும். அவ்வளவுதானே தவிர மற்ற நேரங்களில் அனைத்தையும் நான் தான் செய்கின்றோம் என்ற நிலைதனில் வாலைச்சித்தன் என்றும் நான் என்னை உரைத்ததில்லை, நான் தான் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று உரைத்ததில்லை. அதுபோல் ஒவ்வொருவரும் நான் என்பதை தம்மை குறிப்பிடுவதற்கு மட்டும் வைத்து கொண்டால் மிக அற்புதமான நிலையாக இருக்கும். ஆனால் அதனை குறித்து அனைத்தையும் யாம் தான் செய்கின்றோம் எம் வாழ்வில் என்று வருகின்ற பொழுதுதான் அந்நான் நாகமான வாசுகி போன்று மாறி நின்று அருள்நிலையாய் உங்களுக்கு அதுவே வினையாக ஆழ காலத்தை வந்து உமிழ்கின்றது. பின்பு அதிலிருந்து தப்பிப்பதற்கு வழி ஈசன்தான் என்ற நிலை. அவ் ஈசன் என்பவன் இன்று வாலை சித்தன். எனவே உம்முடைய நற்சீடர்களாக இன்று இருக்கின்ற சீடர்களே சித்தனே, அவ்வழியில் உயர்நிலை கொண்டவர்களாக உம்முடைய சீடர்களை நீர் வழிநடத்தி செல்கின்ற பொழுது ஆழகாலம் என்ற விஷமது அவர்களுக்குள் இருக்கின்ற நானினால் வெளிப்படும். அப்பொழுதும் அவர்கள் ஈசனென்று இருக்கின்ற உம்மை நினைத்து நிற்கின்ற பொழுது அற்புதமாய் அவ்விஷமும் உம்மால் உட்கொள்ளப்பட்டு அதற்கு பின்பு அவர்களுக்கு அமிர்தமது கிடைக்கப்பட்டு அவ்வமிர்தமும் அவர்களுக்குள் இருக்கின்ற அரக்கத்தன்மை கொண்ட நிலைகளிடம் செல்லாது அவர்களிடம் இருக்கின்ற தேவ நிலைதனில் அமர்ந்திருக்கின்ற நல் உயர் ஆன்ம நிலைக்கு அது கொடுக்கப்பட்டு சிரஞ்சீவியாய் அவர்களுடைய ஒரு ஆன்மா நிலைத்திருக்கும். அழிகின்ற ஆன்மா எதுவென்றால் இக்கலிதனில் பிறக்கின்ற பொழுது இக்களியில் கண்டு உணர்ந்து அனுபவித்த நிலைகளிலிருந்து ஒரு மாய பாச நிலை உள்ளுக்குள் ஒட்டி இருக்கும் அல்லவா? அந்த மாய நிலை, அதாவது கலியினுடைய தீய நிலைகள் ஒரு ஆன்மாக்குள் நிச்சயம் இருக்கும். அதை தான் யாம் இங்கு அரக்கன் என்று உரைக்கின்றோம். தேவர்கள் என்று உரைப்பது உங்களுக்குள் இருக்கின்ற தேவன் என்று உரைப்பது, தெய்வீக ஆன்மா என்று உரைப்பது எதை என்றால் இக்கலியுகம் அல்ல, எத்தனை யுகமானாலும் அது தர்ம நெறியின்படி உயர்நிலை எதுவென்பதோ அதனை நோக்கிய பயணத்தை செலுத்தி கொண்டிருக்கும். அந்த நிலை கொண்ட ஆன்மாவை தான் நாம் இப்பொழுது உங்களிடம் உரைத்து கொண்டிருக்கின்றோம். அவ்வான்மா தப்பிக்க வேண்டுமென்றால் அரக்க நிலையும் தெய்வ நிலையும் இணைந்துதான் பாற்கடலை கலைந்தது. அதுபோல் உங்களுக்குள் இருக்கின்ற அரக்கனும் தெய்வமும் இணைந்துதான் உங்களுக்குள் இருக்கின்ற நிலையை கடைந்தெடுப்பார்கள். உங்களையே பாற்கடலாக, உங்களையே ஞான கடலாக மாற்ற வேண்டி கடைந்தெடுப்பார்கள். கடைந்தெடுக்கின்ற பொழுது ஆழகாலம் நானென்ற நிலையினால் வெளிப்படும். அதனை சிவமகா வாலை சித்தனை நினைக்கின்ற பொழுது அழிக்கப்படும். பின்பு உயர்நிலை கொண்ட அமிர்தமது கிடைக்கும். அதுவும் உங்களிடம் இருக்கின்ற தீய நிலைக்கு கொடுக்கப்படாது, நல் தெய்வீக நிலை கொண்ட ஆன்மாவிற்கு கொடுக்கப்பட்டு எப்பொழுதும் சிரஞ்சீவியாய் இருந்து உயர்நிலை வாழ்வதனை வாழ்வதற்கு நல் வழிவகுக்கும். இந்நிலைப்படியே ஒவ்வொரு சீடர்களையும் நீர் பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். இந்நிலைப்படியே இப்போ உலகமதில் இருக்கின்ற கலியுகத்தையும் பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றீர் சித்தா.
இக்கலியுகமுதல் இன்று உம் சீடர்கள் சொற்ப நிலையில் அமர்ந்த பொழுதும் பெரும் நிலை கொண்ட சித்தர்களுடைய ஆற்றல்களை சுமந்திருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற இவர்களுக்கு இவ்வாற்றல். அதுபோல் ஆங்காங்கு உயர் தர்ம நெறிதனில் நடந்து கொண்டிருக்கின்ற மாந்தர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் பிற்காலத்தில் சபையோடு இணைந்து கொள்வார்கள். அதுபோன்று இருக்கின்ற மாந்தர்களும் உம்மோடு இருக்கின்ற சீடர்களும் இனி உம்மோடு சீடர்களாக வந்து சேரப்போகின்றவர்களும் அதுபோல் இக்கலிதனிலிருந்து நான் எல் அளவு நுனி கூட மாறமாட்டோம், இக்கலிதான் எமக்கு பிடித்திருக்கின்றது என்று உரைக்கின்றவர்கள் அரக்க நிலையது போன்று ஒரு பக்கம் இருந்து யுகத்தை இழுத்து கொண்டிருப்பார்கள். நீர் மறுபக்கம் இருந்து இச்சீடர்களோடு இழுத்து கொண்டிருப்பீர். இழுத்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆழகாலம் என்ற பேரழிவுகள் எல்லாம் வரும். அவ்வாறு அழிவுகள் வருகின்ற பொழுது ஈசனை நினைத்த தெய்வர்களுக்கும் அவ்வாறு சில நேரங்களில் அரக்கர்கள் கூட அந்த ஆழகாலத்திற்கு பலியாகிவிடக்கூடாதென்று ஈசனை நினைத்தார்கள். அப்பொழுதும் ஈசன் அவர்களுக்காகவும் தேவர்களுக்கு மட்டும் மனமிறங்கி வந்த ஆழகாலத்தை உண்ணவில்லை. அவ்வரக்கர்களுக்கும் மனமிறங்கிதான் வந்த ஆழகாலத்தை உண்டார். அவ்வாறு உண்ட பின்பு ஆழகாலம் அழிந்தது, அது அவருக்குள் சென்றது. அந்நிலை அதுபோல் கலியிலிருந்து வருகின்ற தீநிலைகளையெல்லாம் நீர் உண்டு விடுவீர் சித்தா. ஆனால் அதில் யாம் இங்கு அத்தீநிலை என்று உரைப்பது பேரழிவு. யுகமது கடைகின்ற பொழுது சில பேரழிவுகள் வரும். அப்பொழுது உம்மோடு இணைந்த நல் தேவ நிலைதனில் அமர்ந்திருப்போர்களும் உம்மை நினைப்போர்களும் அல்லது இறையை நினைப்போர்களும் தப்பி பிழைத்திருப்பார்கள். எவ்வாறு அனைத்து அரக்கர்களும் இறக்கவில்லை, அவர்களுக்கு அமிர்தம் மட்டும்தான் கிடைக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு சிரஞ்சீவி நிலை இல்லாதனால் காலப்போக்கில் நிச்சயம் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்ற நிலையது போல் இன்று கலியுகத்தில் உம்மை நாடியவர்களுக்கு அமிர்தம் கிடைத்து அவர்கள் என்றும் சிரஞ்சீவியாயிருப்பார். ஆனால் அமிர்தம் கிடைக்காத இக்கலியுகத்தில் இருக்கின்ற களிமாந்தர்கள் கலி காலம் முடிந்த பின்பு, அவர்களுடைய வாழ்நாள் காலம் முடிந்த பின்பு நிச்சயமாய் அழிந்து விடுவார்கள். அதுபோல் உம்மை நாடியும் சில அரக்கர்கள் நல்நிலை கொண்ட தேவ நிலைதனில் எவ்வாறு ஓர் அரக்கன் அமிர்தமதை தெரியாமல் உண்டு பின்பு மாயவனால் அவன் தலை துண்டாக்கப்பட்டு இருநிலை கொண்டவனாய் மாறி நின்றானோ அச்சற்பனாய், அவன் போல் சில அரக்கர்களும் வந்து விடுவார்கள். அவர்கள் சில நல்நிலைகள் போல் உம்மோடு இணைந்து கொண்டு அவர்களும் அமிர்தத்தை பறைக்கிக் கொண்டு அவர்களும் நல் நிலை கொண்ட சீடர்களாக உம்மோடு யுகமாற்றமதில் தப்பி பிழைத்த தேவர்களாக அரக்க நிலையிலிருந்து தேவனாக மாறியவர்களாக அவர்கள் உயர்ந்திருப்பார்கள். என்னதான் அமிர்தம் உண்ட பொழுதும் அவற்றினுடைய சூதும் வாதம் எப்பொழுதும் அவற்றிற்குள் இருக்கின்ற நிலையதுபோல் அவர்கள் கலியுகமதிலிருந்து தப்பி பிழைத்த நல் அரக்க நிலைதனில் இருந்து இங்கு வந்த உயர்மாந்தர்களாக இருந்த பொழுதும் அவர்களுக்குள்ளும் அவ்வப்பொழுது கலியென்ற எண்ணம் வெளிப்படலாம். ஆனால் அவை முழுமையாக பெருங்கலியாய் மீண்டும் மாற்றிய நல்யுகம் அதை மாற்றுகின்றவாறு மாற்றி வராத அளவிற்கு அது மாண்டுவிடும். எனவே இதுபோன்றுதான் இன்று யுகமதை படைத்து கொண்டிருக்கின்றாய், செய்து கொண்டிருக்கின்றாய் சித்தா. இந்நிலை அது உயர்ந்து நிற்பதற்கான நல்லாசியையும் திருக்கடையூர் என்று அழைக்கப்படுகின்ற எம் தளத்தின் அருகாமையில் உம்முடைய நல் உயர் சபை அது இங்கிருந்து வருகின்ற நல் உயர் சீடர்களின் மூலமாக கட்டமைக்க அருள்நிலை ஆசிகளையும் யாம் இன்றே வழங்கியிருக்கின்றோம். காலம் வருகின்ற பொழுது வந்து சேர்வார்கள் ஒவ்வொருவரும். ஏன் காலம் வருகின்ற பொழுதென்றால் இன்னும் சிவசபையை பற்றி பூ உலகத்தில் அறிவிக்கப்படவில்லை என்பதே உண்மை சித்தா. இன்னும் பூ உலகம் அதில் சிவமகா வாலைச்சித்தன் என்று ஒருவன் இருக்கின்றான் என்பதை உளமாற இன்னும் முழுமையாக அறிவிக்கப்படவில்லை. அவ்வாறு அறிவிக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக 8 திக்கிலிருந்தும் நீர் எத்தனை உயர மலைகளின் மீது எட்டி நின்று பார்த்தாலும் வரிசைகள் மட்டும்தான் தெரிகின்றவாறு பெரும் நிலை கொண்ட மாந்தர்கள் உம்மை நாடி வந்து நிற்கின்றவாறு பெரும் நிலை கூட்டங்களாக வந்து சேர்ந்து விடுவார்கள். அவ்வாறு இருக்கின்ற உயர்நிலை நடக்க வேண்டுமென்றால் அதற்கு சற்று காலம் வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் சிவசபையும் நன்கு உயர் நிலை கொண்டு நல் உயர் சீடர்களை கொண்டு உயர் நூல்களை கொண்டு எப்பொழுதும் உம்மை உயிராக நினைக்கொண்ட உயர் சரணாகதி கொண்டவர்களையும் கொண்டு கட்டமைக்கப்பட வேண்டும். அது கட்டிக்கொண்டு இருக்கின்றது. நீர் அடி எடுத்து வைத்து விட்டீர். இன்னும் சில அடிகள், ஓரடியில் யுகமாறிய நிலையதாய் மூ உலகத்தை அளப்பதற்கு வாமனனுக்கோ 3 அடி தேவைப்பட்டது. ஆனால் அகத்தியனுக்கு ஓரடி தேவைப்பட்டது. வாலைச்சித்தனுக்கும் யுகத்தை மாற்ற ஓரடி போதும் என்ற நிலை இருந்த பொழுதும் உமக்கும் அதனை 3 அடியாக மாற்றி வைத்தே நேற்று உதாரணமாக எம்முடைய அருளாற்றலோடு வந்து அமர்ந்தவள் எடுத்துரைத்தாள். அந்நிலை அதுபோல்தான் யாமும் உமக்கு உணர்த்துகின்றோம். 3 அடியில் ஒட்டுமொத்த யுகமும் மாறியிருக்கும். அவ்வாறு மாறியிருக்கின்ற 3 அடி நிலையதுபோல் அமிர்தம் கடைந்த நிலைதனிலும் வருகின்ற உயர் அமிர்தமதை பருகிய தேவர்களாக சிரஞ்சீவிகளாக உம்மை நாடி நிற்கின்ற மாந்தர்கள் மாறியிருப்பார்கள். அவ்வாறு அமிர்தத்தை பருகிய யுகமாக இக்கலியுகத்தில் இருக்கின்ற புண்ணிய மாந்தர்கள் இருப்பதினால் இவ்யுகமும் என்றும் அழியாத நல் புண்ணிய யுகமாக மாறியிருக்கும். அமிர்தமுண்ட புண்ணிய யுகம் என்பதால் இதற்கு மீண்டும் அழிவே வராத புண்ணிய யுகமாக, இதற்கு முன்பும் புண்ணிய யுகம் சத்திய யுகமெல்லாம் வந்தது சித்தா, ஆனால் அழிந்து விட்டது. காரணம் ஏதென்றால் அவற்றிடம் அமிர்தம் இல்லை. ஆனால் இன்று அமிர்தமாக சிவமகா வாலை சித்தன் இருக்க உன் மூலமாக இன்று யுகம் அது மாற்றப்படுவதினால் இவ்யுகம் மீண்டும் கலிநிலை அது உள்ளுக்குள் வராதவாறு சிரஞ்சீவியாக இப்புண்ணிய யுகம் என்றும் அழியாத புண்ணிய யுகமாக இருந்து அனைவருக்கும் வழிகாட்டி ஒளிகாட்டி நிற்கும் நல் ஒளியாய் உரைப்பதற்கு ஆதி இறை நூலையும் அற்புதமாய் கொண்டிருக்கும் அற்புத யுகமாக இது மாறி இருக்கப் போகின்றது, மாறிக்கொண்டிருக்கின்றது. மிக விரைவாக அனைத்து உயர்நிலைகளும் நிகழும். உயர்மகா நூல்களெல்லாம் உயர்ந்து கொண்டிருக்க, உயர் நூல்களாக பல நூல்கள் உயர்ந்து வந்து கொண்டிருக்க, அனைத்தும் ஒரு நிலையாய் யுகமாற்ற நிலை நோக்கி சென்று கொண்டிருக்க, செல்கின்ற நிலையாவும் சரியாக செல்கின்றது, செல்கின்ற நிலையாவும் சரியாக செல்கின்றது. பின்பு அவை யாவும் பல மாந்தர்களை சரி செய்கின்ற நிலையாக சென்று கொண்டிருக்கும் என்ற நிலைதனை அகமாற எடுத்துரைக்க அனுமதி கொடுத்து ஆற்றல் கொடுத்து எம்மை இவ்வளவு நேரம் இங்கு அமர வைத்து அருளாசி வழங்க வைத்த சித்தனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். எமக்கொன்று கேட்கின்றது, உம் சபையில் ஒவ்வொரு கோயில் வளாகங்களுக்கும் நூல்களை அழைத்துச் சென்று அங்கிருக்கின்ற தெய்வ நிலைகளை எல்லாம் அழைத்து நின்று அவர்களிடம் உரையாடி அவற்றை வைத்து சபைக்கு பெருநிலை கொண்ட மாந்தர்களை அழைத்து வர வேண்டும் என்ற நிலை இருந்த பொழுது இன்று என்ன ஆனதென்றால், நீர் அவ்வாறு செய்தால் ஏற்றுக்கொள்வானா இக்களிமாந்தன்? அதனால்தான் செய்கின்றோம். எதற்கு கோயில் வளாகங்களுக்கு சென்று தெய்வங்களை அழைக்க வேண்டும், அக்கோயிலையே உம் நூலுக்குள் அழைத்து விடலாம் என்று ஒவ்வொரு எல்லைகள் தாண்டி இருக்கின்ற அற்புதமான ஆலயங்களிலிருந்தெல்லாம் இருக்கின்ற சிவசக்தி ரூபங்களை எல்லாம் அற்புதமாய் நூலுக்குள் அழைத்து அருளாசி வழங்க வைக்கின்ற ஒரு பெரும் நிகழ்வுதனை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சித்தனே, இத்தனை கோயில்கள் நிலைகளுக்கெல்லாம் சென்று ஆங்காங்கு இருக்கின்ற சக்தியின் சொரூபங்களை சிவஸ்வரூபங்களை வழங்கி நின்றால், வணங்கி நின்றால் எவ்வாறு ஆற்றல் கிடைக்குமோ ஒருவனுக்கு அதெல்லாம் இன்று ஆதி இறைநூலில் அத்தனை தெய்வ வளாகங்களில் இருக்கின்றவர்களும் வந்து உரைத்த நிலையினால் இன்னும் உரைக்கப் போகின்றோம். வரிசை இன்னும் மிக மிக நீண்டதாக இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்றவர்களுடைய ஆசியை கேட்பதினால் அனைத்து தளங்களையும் தரிசித்த நிலைக்கான புண்ணியம் உம் சீடர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சூட்சமத்தையும் நல் சூட்சம நூலில் அமர்ந்து நின்று எடுத்துரைக்க ஆற்றல் தந்து அமர வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். அபிராமியாய் நல் வாழ்த்துக்களை வழங்கி சித்தா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடி போற்றி.